Hello friends, நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போறோம். வங்கக்கடல்ல இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால நமக்கு தமிழ்நாட்டில் ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை, சாரல் மழை, கனமழை, ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்ய போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஜனவரி 9ஆம் தேதி தமிழ்நாட்டை நெருங்கி வரப்போகுது. இதனால தமிழ்நாடு முழுவதும் ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் கடுமையான குளிரும் இருக்கும். இந்த குளிருக்கு இடையே தான் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, கனமழை பெய்ய போகுது. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஜனவரி 9ஆம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும், கடுமையான குளிரும் இருக்கும். இதே போல ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து இந்த மழையானது புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யும். இந்த நேரங்களில் டெல்டா மாவட்டத்தில் கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்ய ஆரம்பிச்சிடும். ஜனவரி 11ஆம் தேதி தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்து மன்னார் வளைகுடா வழியே குமரிக்கடல் வழியே அரபிக்கடல் செல்ல போகுது. இதனால ஜனவரி 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் குளிரும் இருக்கும். நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்று குவிதலை எந்த இடங்களை ஏற்படுத்துதோ அந்த இடங்களை நமக்கு கனமழை பெய்யும். காற்று குவிதல் குறைவான இருக்கிற இடத்துல சாரல் மழை, மிதமான மழை பெய்யும், குளிரும் இருக்கும். இதற்கு பிறகு ஜனவரி 14ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இடங்கள்ல மழை பெய்யாது. அந்த நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யலாம். அது குறைவான மழையாகத்தான் இருக்கும். இதற்கு பிறகு மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஒன்று வங்கக்கடலில் உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால ஜனவரி 18, 19, 20 ஆகிய 3 நாட்கள் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் தங்களுடைய அறுவடை பணிகளை நீங்க தள்ளி போடணும். இதே போல குறைந்த நேரங்களில் சில இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஸோ விவசாயிகள் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து நீங்க மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.